வாழ்க வளமுடன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் செல்லம். ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிற புது வரவு இவங்க. போன பதிவில் நான் சொல்லியிருந்திருப்பேன், எங்கள் வீட்டுக்கு வந்த love birds ஆறு மாதத்துக்கு அப்புறம் மூணு முட்டை விட்டுருக்கு அப்படின்னா, அது மூணு முட்டை விடலைங்க, ஆறு முட்டை விட்டுருந்துருக்குது மொத்தமாக. நேற்றுலேருந்து கொஞ்சம் கீச்சு மூச்சுன்னு சத்தம் வந்துட்டு இருந்ததுன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, ஆறு முட்டையில் மூணு குஞ்சுகள் அழகாக பொரிச்சு அழகாக வெளிவந்திருந்தது. அதை பார்க்கும்போதே ரொம்ப க்யூட்டாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். பாருங்கள், மூணு முட்டை பொரிச்சிருக்கு, மூணு முட்டை இன்னும் பொரிக்கலை. புதுசாக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிற இந்த ஜீவன்களுக்கு என்ன மாதிரி உணவு கொடுக்கறது, என்ன மாதிரி பராமரிக்கிறது, இந்த பாட்டையெல்லாம் என்ன மாதிரி பராமரிக்கிறதுன்னு அத்தனை கேள்விகள் என் முன்னாடி வந்து நின்றுச்சுங்க. ரெண்டு குருவிகள் பாருங்கள், இந்த மூணு பொரிச்சதுலேயுமே ரெண்டு ஈக்குவலாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதி அளவு தான் இருந்துச்சு. அதனால் இப்போ இதையெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிற என்னோட கேள்விகளுக்கு நான் கண்டுபிடிச்ச விடைகளை தான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது என்ன பண்ணு தெரியுங்களா, டெய்லி கம்பல்சரி உணவு, அதனோட உணவு முறைகளில் ஒரு கீரை கம்பல்சரி இருக்குங்க. ஏதாவது ஒரு கீரை, மல்லி நல்லா சாப்பிடுவாங்க, கொத்தமல்லி, புதினா அல்லது மிளகு தக்காளி அல்லது இந்த சிறுகீரை, கற்பூரவள்ளி இலை, ஏதோ ஒரு இலை, கீரை அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்கும். ஆனால் சின்ன குஞ்சுகள் இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப சாஃப்டான உணவு தானே கொடுக்கணும். அதனால கீரைங்கிறது கம்பல்சரி இருக்கும். அதை தாண்டி ஒன்று அப்படின்னா பார்த்திங்கன்னா சுண்டலோ பாசிப்பயிரோ கோதுமையோ ஏதோ ஒன்று, அதாவது ரெண்டு மூணையும் கூட கைக்கு வரதை போடுவேன். போட்டு மதியமே ஊற வச்சு நைட்டு அதை வடித்து வச்சுருவேன். காலையில் சின்னதாக அது ஒரு முளைப்பு வந்திருக்கும், அந்த உணவுகளை கொடுப்பேன். கீரையை தாண்டி அந்த தானியங்கள் அப்படிங்கிறது ஊற வச்சு லைட்டாக முளை கட்டி கொடுப்பேன். அதுக்கும் மேலே பார்த்திங்கன்னா தினை அப்படிங்கிறது கம்பல்சரி அந்த கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். தினையை காலையிலையும் சாயந்தரமும் அந்த பொட்டெல்லாம் ஊதிட்டு தினையை வச்சுருவேன். டெய்லி தினை ரெண்டு வாட்டி மெயின்டைன் பண்ணுவேன். தண்ணியை மட்டும் மூணு வாட்டி என்னங்க, நாலு வாட்டி கூட அந்த பக்கம் போகும்போது அதில் ஏதாச்சும் டஸ்ட் இருக்கிறத பார்த்தேன் அப்படின்னா அந்த தண்ணியை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக தண்ணி வச்சுருவேன். இது மட்டும்தாங்க நான் செஞ்சது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு கேட்டிருந்தேன், இந்த பாட்டையெல்லாம் எப்படி உள்ளே ஏதாச்சும் க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, நீ எதுவுமே செய்ய வேண்டாம், அது எல்லாமே அந்த குருவிகளே செஞ்சுக்கும் அப்படின்னு. அதுவும் கூட உண்மைதாங்க. நான் பாட்டுக்கு வெளியில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கவனிப்புகள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தேனே தவிர பாட்டுக்குள்ளே செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் அந்த தாயும் தகப்பனுமா ரொம்ப சூப்பராக செஞ்சுட்டாங்க. பாருங்கள், இது தாங்க சின்ன குஞ்சு, அந்த ரொம்ப ஹாஃப் சைஸில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த குஞ்சை எவ்வளோ அழகாக ஆக்டிவ் பண்ணி விட்றாங்க பாருங்களேன். அது கொஞ்சம் இன்ஆக்டிவாக இருக்கிறதுனால, கொஞ்சம் ஆக்டிவ் கம்மியாக இருக்கிறதுனால ஆக்டிவ் பண்ணி விட்றதும், அதுக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிறதும், உணவுகளை கொண்டு போய் வச்சோன்னே பார்த்திங்கன்னா பெண் குருவி எப்போயாச்சும் ரொம்ப பசியாக இருக்கும்போது மட்டும்தான் வருவாங்க. அந்த ஆண் குருவி எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கெல்லாம் கொடுத்து பாட்டை எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, குஞ்சுகளையும் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்களேன். அந்த குஞ்சுகளுக்கு தேவையான உணவுகளை அழகாக கொண்டு போய் கொடுக்கறது, அதுக்கு தேவையான ஹீட்டை கொடுக்கறது, அந்த பாட்டை சுத்தமாக வச்சுக்கிறது. எனி டைம் பார்த்திங்கன்னா இப்போ தான் அந்த பெண் குருவி வெளியவே எப்போயாச்சும் வர்றாங்க. ஆனால் பெண் குருவி வெளியிலேயே வரமாட்டாங்க. குஞ்சுகளை மெயின்டைன் பண்ணுறதே தான் வேலை. அதனோட மூக்கு கால்கள் எல்லாம் சுத்தப்படுத்தி எவ்வளோ குருவிகளை எவ்வளோ நீட்டாக வச்சுருக்கு பாருங்கள், என்ன அழகாக மெயின்டைன் பண்ணுது பாருங்கள். ஃபெதரெல்லாம் கூட சின்னதாக வந்துருச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த குருவி மூணுமே ரொம்ப பெருசாக ஒன்றும் இது இல்லாமல் ஈக்குவலாக கொண்டு வந்துருச்சு. ரொம்ப அப்படி இருந்த குருவியை ஆக்டிவாக கொண்டு வந்துருச்சு. பாருங்கள், ஃபெதரெல்லாம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. எனி டைம் பார்த்தீங்கன்னா அழகாக நம்ம வைக்கிற சாப்பாட்டை எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்குது. மூணையும் இப்போ ஈக்குவல் பாருங்கள், ஈக்குவலாக இருக்குது. இது என்ன கலர் அப்படிங்கிறத பார்க்குறதுல அடுத்து ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் கெஸ் இருந்துச்சுன்னா ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எங்கள் ஃபேமிலி சூப்பராக ரன் ஆகிட்டுருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி குருவிகளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறைகளை பின்பற்றி பாருங்கள். அப்பா பாருங்கள் என்ன அழகாக கவனிச்சிட்ருக்காருன்னு. ஆமாங்க, இவர் தாங்க ஆளினால். இது வரைக்கும் எங்களோட இணைந்து பயணித்தமைக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன்.